ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னால் உள்ள சுன்னத்தை வீட்டில் தொழுது விட்டு திரும்ப பள்ளிக்கு போனால் அங்கே போய் தஹிய்யதுல் மஸ்ஜித் தொழலாமான்னு கேட்குறாங்க. இப்போ உங்களுக்கு தெரியும், ஃபஜ்ருனுடைய முந்தைய இரண்டு ரக்காத்துக்களும் சுன்னத்து இரண்டு ரக்காத்துக்களும் ஹைரும் மின துன்யா வ மாஃபிஹா, உலகம் உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட சிறந்தது. பிரயாணத்தில் கூட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஸ் பண்ணாமல் தொழுது வந்தது அதுதான் ஃபஜ்ருடைய இரண்டு ரக்காத். பொதுவாக சுன்னத் தொழுகைகளை வீட்டில் தொழுவதுதான் சுன்னத். சுன்னத் தொழுகைகளை வீட்டில் தொழுவதுதான் சுன்னத். அந்த அடிப்படையில் ஃபஜ்ருடைய சுன்னத்தை நம்ம வீட்டில் தொழுது விட்டு மஸ்ஜிதுக்கு செல்லுவோம். முன்சஃபிலே முதலாவது தக்பீரிலே இமாமை அடைந்து கொள்வதற்காக வேண்டி. அப்படி செல்லும் போது டைம் இருக்கிறது. இப்போ நம்ம உட்காருவதாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? ரெண்டு ரக்கா தொழணும். இரண்டு ரக்கா தொழாமல் பள்ளிக்குள்ளே இந்த சந்தர்ப்பத்திலும் உட்காரக்கூடாது. இது தடை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் யாரும் இரண்டு ரக்கா தொழாமல் மஸ்ஜிதிலே உட்காரவே வேண்டாம் என்று சொன்னார்கள். அப்போ எனி டைம் நீங்கள் போனாலும் மஸ்ஜிதில் உட்காரத்துக்கு முதல் ரெண்டு ரக்கா தொழுது கொள்ளணும். அந்த அடிப்படையில் நீங்கள் ரெண்டு ரக்காத்தை தொழுது விட்டு தான் உட்கார வேண்டும். அல்லாஹு அலம்.